போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நம் நேயர்களுடைய பயனுக்காகவே இந்த விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பேசக்கூடியது ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல சிம்ம ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொதுவா ஒரு பலன் பேசுறோம். ஜனனகால ஜாதகத்துல நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா இந்த கோள்களுடைய சாரம், கோல்சார பலனும் இன்னும் நன்மையான பலன்களை எல்லாம் கொடுக்கும். சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு ராசியில கேதுவோட சேர்ந்து சூரியனும் அமர்றார் இல்லையா? அப்போ பொதுவா நம்ம என்ன நினைப்போம், சூரியன் ராசிக்கு வந்தார்னா எதிர்மறையான பலன்கள் நடந்துருமா அதெல்லாம் நினைப்போம். ஆனால் சூரியன் எப்பொழுதுமே ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகங்கள் வலுவாயிட்டா நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில சூரியன் ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கு அதிபதி, அவர் ஒண்ணுலயே ஆட்சியாகிற, அப்ப நன்மையான பலன்களை கொடுக்க போகிறார்னு அர்த்தம். நற்பலன்கள் நிறைய நடக்க போகுது, இதை நாம எடுத்துக்கிறோம். இருந்தாலும் கண்கள்லையும் இந்த தேகத்துல உஷ்ணம் சார்ந்த உபாதைகளும் ஏற்படாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். இப்போ சூரியன் ஜென்மத்துக்கு வந்தாருன்னா சின்ன உடல்ல வெப்பம் சார்ந்த விஷயத்தை உருவாக்கிறார், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஆட்சியா இருக்கின்றனால பெரிய ஆபத்துக்களையோ பெரிய தொல்லைகளையோ கொடுக்கலைனாலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியதும் அவசியம் தானே. ரெண்டுல செவ்வாய் இருக்கார், ரெண்டுல செவ்வாய் இருக்கார், ரெண்டாம் வீட்டுக்குரிய புதன் பன்னெண்டுல சிறு சிறு செலவுகள் ஏற்படுதுன்னு அர்த்தம். செலவுகள் ஏற்படுது அது அர்த்தம். பதினொன்றுக்குரியவரும் அவரே தானே, நல்ல லாபங்களை ஏற்படுத்துவார். பதினொன்றுக்குரிய புதனும் பன்னெண்டுல, ரெண்டு பதினொன்றுக்குரியவன் புதன், அவன் போய் பன்னெண்டுல. லாபங்கள் வந்தாலும் பொருள் வரவுகள் இருந்தாலும் ஒரு வகையில செலவுகள் தயாராயிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். நமக்கு ஏதோ ஒரு வகையில பொருள் செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதினொன்றுல பத்துக்குரியவன் பதினொன்றுல தொழில நல்ல ஒரு அபிவிருத்தியும் லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலம் இருந்தாலும் சிம்மராசி நண்பர்கள் அஷ்டமச்சனியால சில பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவர்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. சிறிது காலங்கள்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், சிறிது காலத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு. அதே போல ஏழுல இருக்கக்கூடிய ராகு, எட்டுல எப்படி சனி அஷ்டம சனியாக இருக்கிறாரோ ஏழுல ராகு ஒரு விஷயத்த அபிவிருத்தி பண்ணிட்டே போறார். ஒரு பிரிவு இருந்தாலும் கொஞ்சம் அதிகமா பிரிவு ஏற்படுத்திடுவார் கணவன் மனைவிக்குள்ளார. ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையில் ரொம்ப இணக்கமாகவும் போவாங்க. இது ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய காலம் தான் இது. குருவினுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கே, ராகு மேல குருவினுடைய பார்வை இருக்கு. பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாம நிரந்தர பிரிவுகள் ஏற்படாம ஒரு சூழ்நிலை உருவாகும். அதாவது கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்கு.
சகோதர வழியிலே அனுகூலம், கூட பிறந்தவங்க இருக்காங்க, அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய அனுகூலங்களும் நிறைந்திருக்கும். கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தைங்க குழந்தைங்க சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல மாற்றத்தையும் அவர்களுடைய வளர்ச்சிக்கான வழிகளும் ஏற்படுது. இதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான சூழ்நிலையும் உருவாகுது. இதையும் கொஞ்சம் எடுத்துக்கணும். அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டமச்சனியோ, ஏழில் இருக்கக்கூடிய ராகு, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது, இவங்கெல்லாம் மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் குடும்ப வாழ்க்கையில சிலருக்கு பிரிவுகளை ஏற்படுத்தினாலும் காத்திருங்கள், அற்புதமான மாற்றங்கள் நிகழும். இந்த ஆவணி மாசத்துல ஒரு நல்ல மனோபலம் கிடைக்கும். கொஞ்ச நாளாவே மனசு உங்களுக்கு தடுமாறிட்டே இருக்கும். இது ஒரு மாற்றத்தை உருவாக்குது. செலவுகள் எல்லாம் நடந்தாலும் பரவாயில்ல, ஆடம்பர செலவுக்கு மட்டும் போக வேண்டாம். தேவைக்குண்டான செலவுகளை செய்யுங்க. இது பிற்பகுதியில நன்மையான விஷயங்களாக அமையும். சேமிப்புக்கு போங்க. சேமிப்பு இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப அவசியம். ஏன்னா சிம்மராசி நண்பர்களுக்கு அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு இருக்கிறதுனால முன்பே சேமிப்புல இருந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சேமிப்பு இல்லை அப்படின்னா இந்த காலகட்டங்களை ரொம்ப நெருக்கடியான காலகட்டங்களாக உணர்வீங்க. இது ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம்தான் சிம்மராசி நண்பர்களுக்கு. எல்லா விஷயத்திலும் எல்லா விஷயத்திலும் கல்வியிலையும் சரி, குடும்ப சூழ்நிலையிலையும் சரி, நாம பேசக்கூடிய வார்த்தைகளும் ரொம்ப நிதானமாக வச்சுக்கணும். நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படணும். எப்படியும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தாண்டி வந்துதான் ஆகணும். சிறிது காலங்களில் எல்லா விஷயங்களும் ஒரு மாற்றத்தை கொடுத்து தானே தீரும். ஒரே விஷயம் அப்படியே எதிர்மறையாவே நடந்துட்டு இருக்குங்கிறதுல எங்கேயுமே இல்லை. ஒரு துன்பம் வருதுன்னா மிகப்பெரிய நன்மையான விஷயம் அடுத்தது நிகழப்போகுது. அதற்கு உங்களை நீங்க தயார்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த கிரகநிலைகள் எல்லாம் குறிப்பு காட்டுது. இதை தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டங்கள்ல தான் தவம் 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 ரொம்ப அவசியம் சிம்மராசி நண்பர்களுக்கு. எந்த அளவுக்கு உங்களுடைய தியானமும் எந்த அளவுக்கு பிறருக்கு நீங்கள் உதவுகின்ற குணமும் வளர்கின்றதோ அதை பொறுத்து பிற்பகுதியிலும் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வளர்ச்சியும் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல, கோவிலுக்கே என்னால் போக முடியாது, எனக்கு அந்த அளவுக்குலாம் நேரம் இல்லை, என்னுடைய மனம் ஒருநிலைப்படலை, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நினைத்தாலும் உங்க பெட்ரூம்ல நீங்க படுத்துட்டு எந்திரிக்கீங்களா, பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது முதல் ஒரு பத்து நிமிஷம் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு எது அதெல்லாம் நடக்கணுமோ அதையெல்லாம் இங்க ஒரு எண்ணமாக வச்சு அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிடுங்க. ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். எந்த கிரக நிலைகளினுடைய அமைப்பு சிறப்பா இல்லைனாலும் நீங்க உங்களுடைய மனோபலத்தோட இறை வழிபாட்டோட இருந்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லைனாலும் ஒரு மாற்றத்தை, நன்மையான மாற்றத்தை ஏற்படுத்துறதை நீங்க உணர முடியும். முதல்ல தியானத்தை பிடிச்சுக்குங்க, இறை வழிபாட்டை பிடிச்சுக்குங்க, நன்மையான பலன்களை நீங்கள் உணர முடியும். சிம்மராசி நண்பர்களுக்கு சற்று இந்த மாதம் கடினமான மாதமாக இருந்தாலும் இறை வழிபாட்டோடு மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.